அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது எப்படி விரிவான விளக்கத்தோடு உங்களுக்கு நான் வீடியோ தர்றேன். சரியான முறையில் பயன்படுத்தி விளக்கேற்றுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது வெற்றிலை தீபம். இந்த வெற்றிலை தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி அது முறை, வெற்றிலைக்கு எப்படி முறை செய்து ஏற்ற வேணும் அப்படின்னு முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையானது 6 வெற்றிலை, சரிங்களா? இதை நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான விளக்கம் தெரியும். நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறோம், ஏதோ ஏற்றிட்டு வரோம் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்குள்ள எவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது, எவ்வளோ கதைகள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய தன்மைகள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுப்பீங்க. நான் ஏற்கனவே ஜோதிமணி ஓசையில் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நம் உறவுகளுக்காக இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு மெயினாக ஒரு இது நான் வச்சிருக்கேன் பாருங்க, இது மாதிரி ஒரு தாம்பாள தட்டு கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கணும். நம்ம இப்போ வீட்டில் ஏற்றுறது அப்படின்னா இந்த மாதிரி தேவைப்படும். கோவில்களை ஏற்றுனா இங்கே ட்ரே இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம ஒரு பாத்திரம் கொண்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. அப்போ அந்த தட்டை க்ளீன் பண்ணிக்கிறணும். இல்லைன்னா உங்களுக்கு இந்த தாமரை இலைன்னு கொஞ்சம் பெருசாக அகலமாக கிடைக்கும், அப்படி இருந்தால் கூட போதும், சரிங்களா? அந்த வெற்றிலை 6 வெற்றிலை நான் எடுத்திருக்கேன் இல்லையா, அதில் அந்த காம்பு எடுத்துடணும் ஃபர்ஸ்ட். முதல்ல அந்த காம்பை நீக்கிய பிறகு வெற்றிலையை நம்ம 6 வெற்றிலையை நம்ம சுத்தமாக அதை எடுத்து வச்சுக்கிறணும். நுனியில் எதுவும் ஓட்டை இருக்கக்கூடாது. வெத்தலை சுத்தமாக இருக்கணும். சின்ன வெத்தலையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவையானது என்னன்னா நுனி உடையக்கூடாது, ரெண்டாவது வெற்றிலையில் ஓட்டை இருக்கக்கூடாது. சரியான 6 வெற்றிலை நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். நான் ஏற்கனவே இதை ஜலத்தில் நான் அலம்பிட்டேன், சுத்தமாக தான் இருக்குது. தூசி எதுவும் இல்லாத அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறோம். இப்போதாங்க நம்ம முக்கியமான விஷயம் செய்ய போகிறோம். நான் பாருங்க, இதை காட்டுற சந்தனம். இந்த சந்தனத்தை நல்லா குழப்பி வச்சுக்கிறோங்க. ஏன்னா இந்த சந்தனத்தை வச்சு தான் இந்த வெற்றிலையிலேயே நம்ம செய்ய போகிற மிக மிக முக்கியமானது என்னன்னா இந்த மந்திரம் தான். நல்லா கையில் குலையிற மாதிரி எடுத்துக்கிட்டு நான் எழுத போகிறேன். என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, சரவண பவ அப்படிங்கிற எழுத்தை ஒவ்வொரு வெற்றிலையிலையும் ஒவ்வொரு எழுத்து. இப்போ நான் எழுதி வைக்கிறேன் இல்லையா, இது சா. முதல்ல நம்ம எழுத வேண்டியது சா என்ற எழுத்தை ஒரு வெற்றிலையில நம்ம எழுதியாச்சு. சந்தனத்தால் எழுதணும், நல்லா குழப்பி இருக்கணும். அதுக்கப்புறம் ரா, நல்லா கேளுங்க, இதுக்கு அர்த்தம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே அப்படின்னா தெரிஞ்சு விளக்கு ஏற்றும் போது முழுமையான பலனை நீங்க அடைய முடியும். எல்லாரும் வெற்றிலை தீபம் ஏத்துறாங்க, நானும் ஏத்திட்டு வந்தேங்க. சிலவங்க பார்த்தா 6 வெற்றில 6 தீபம் வச்சு ஏத்துறாங்க. நீங்க பார்த்தா வெத்தலை வெந்து எரிஞ்சு போயெல்லாம் இருக்கிறது. அப்படிலாம் நம்ம ஏற்றக்கூடிய விளக்கால வெற்றிலைக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது. அதைத்தான் நம்ம முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். இப்போ சார வா போட்டாச்சா? இப்போ அதுக்கப்புறம் நான் போட போறோம். சரவண. உங்களுக்கு எப்படி எழுவ தோணுதோ சந்தனத்தில் எழுதுனா போதுமானது. பா சரவண பா வந்துருச்சா? இன்னும் ஒரு வெற்றிலை இருக்கு. இப்படி தாங்க நம்ம செய்யணும். இது எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றணும், என்ன கிழமைங்கிறது இருக்கு சொல்றேன். இப்போ பாருங்க, ச ர வ ந ப வ 6 வெற்றிலை 6 எழுத்து மந்திரம் நமக்கு இப்போ வந்துருச்சா? நான் சொல்லும் போது உங்களுக்கு புரிதல் வரும். 6 படை அப்படின்னாலே முருகப்பெருமான் தான். இந்த 6 எழுத்து மந்திரமும் முருகப்பெருமான் தான். சரவண பவ இப்படி நம்ம எழுதி வச்சுட்டோம் இல்லையா? இது நுனியில என்ன செய்யணும், முடிஞ்சா நான் வச்சுட்டு மஞ்சள் கலர் புஷ்பம் வச்சிருக்கேன், இல்லைன்னா நீங்க செவ்வரளி புஷ்பம் கூட நீங்க வச்சுக்கலாம். வாசனையான புஷ்பமா இருக்கணுங்க, அது போதுமான விஷயம். இப்ப நான் வந்து எல்லா நுனி வெத்தலை நுனியிலையும் பூ வைக்கிறேன். இந்த சரவண பவ என்கிற 6 எழுத்து மந்திரம் தாங்க 6 படை வீடை குறிக்குதுங்க. இப்ப நம்ம இருக்கிற இடத்துலயே சரவண பவ என்ற மந்திரத்தை உள்ள கொண்டு வந்துட்டோம். இந்த 6 எழுத்து மந்திரத்தோட 6 படை வீடாகவும் அதை நம்ம பாவிச்சு என்ன செய்யறோம், நம்ம எழுவுன அந்த எழுத்தின் மீது சிறிது குங்குமம், நல்ல வாசனையான குங்குமமா இருந்தா ரொம்ப நல்லது. தாளம்பு குங்குமம் விசேஷம். என்கிட்ட வந்து தாளம்பு குங்குமம் இருந்துச்சு. அந்த குங்குமத்தால் என்ன செய்யறேன், எழுவுன சந்தன சரவண பவன் எழுதியிருக்கேன் இல்லையா, அதன் மேலே அந்த எழுத்து மேலேயே நான் வந்து ஒவ்வொரு பொட்டு வச்சிடறேன். இப்போ அந்த இடம் மங்களகரமா ஆயிருச்சு. இந்த நான் இது ஒரே ஒரு அகல் தான் ஏத்துறேன், இதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். இந்த சரவண பவ 6 எழுத்து மந்திரம் 6 படை வீட்டுக்கு சொந்தக்கார் யாரு? ஒரே ஆளு தான், முருகப்பெருமான் தான். அப்போ அந்த நடு மத்தியில கேப்பு வச்சிருந்தோம்னா நடு மத்தியில விளக்கை கிழக்கு முகமாக வச்சுட்டாங்க. இப்படிதான் நீங்களும் செய்யணும், கிழக்கு முகமாக தான் விளக்கு எரியணும். அதனால கிழக்கு முகமா வச்சுட்டேன். அப்ப 6 எழுத்து மந்திரத்தில் 6 படை வீட்டில் மத்தியில் முருகப்பெருமானை வச்சாச்சு. அந்த ஜோதி தான் முருகப்பெருமான், அவ்வளவுதான். நம்ம வெற்றிலை தீபம் ஏத்துறோம், பிரார்த்தனை செய்யறோம். தெரிஞ்சுக்கிட்டு பிரார்த்தனை செய்வதால் அதிகமான நற்பலன் நமக்கு கிடைக்குங்க. இது ஒரு எளிமையை உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காகவே நான் ரொம்ப விளக்கமா உங்களுக்கு சொல்றேன், அழகா புரியும். அப்போ இந்த அகல் இருக்கு இல்லையா, இந்த அகல்ல ஜோதி ஏத்திட்டோம் அப்படின்னா இப்ப பாருங்க, சரவண பவ மந்திரம் சொல்லிக்கிறேங்க. ஓம் சரவண பவ வேலும் மயிலும் துணை. ஓம் தப்புருஷாய வித்மயே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயா. நான் வந்து நிவேதானம் நீங்க பால் வச்சு பண்ணுங்க. உங்க வீட்டுல பண்றதா இருந்தா நான் கோவில்னால 2 வாழைப்பழம் வச்சிருக்கேன். கல்கண்டு பேரிச்சம்பழம் எது இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க.
இப்போ நான் வந்து அந்த விளக்கு ஏற்றிட்டேன். முருகப்பெருமான் அங்கே வந்து நமக்கு வந்து பிரகாசமாக அங்கே வந்து உட்கார்ந்துட்டார். முருகப்பெருமான் அருள்பாலிஷ்டார். அதை தான் நம்ம நினைக்கணும். முருகப்பெருமான் வந்துட்டார். ஆறு படை வீடையும் ஒரே இடத்துல கொண்டு வந்துட்டோம். ஆறு எழுத்து மந்திரத்தையும் ஒரே இடத்துல நம்ம கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம செய்ய வேண்டியது சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே உங்களுடைய பிரார்த்தனையை செய்ய வேண்டும். எப்பங்க செய்யணும்? இப்போ செவ்வாய்க்கிழமை நீங்கள் வீட்டில் பண்ணுறதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7, இல்லை மதியம் 1 to 2, இல்லை இரவு 8 to 9. இது வந்து வீட்லேயே நீங்கள் வந்து முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருந்துச்சுன்னா வச்சு வழிபடலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு. பால் வச்சுட்டு நிவேதானம் பண்ணி அந்த பாலை நீங்களே குடிச்சிருங்க. எல்லாரும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே குடிக்கலாம். மனசுல என்ன நினைச்சோமோ, என்ன காரியம் நினைச்சு ஒரு 7 வாரம், 9 வாரம், 21 வாரம், 27 வாரம் கூட நீங்க ஏத்துங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை தான் இது. கோவில்ல போறோமே, இதுக்கான நேரம் 1 to 2லாம் கோயில் இருக்குமா? இருக்காது. ஆனா 8 to 9 கோயில் இருக்கும், ஏத்தலாம். இந்த நான் இப்போ பாருங்க, இது வந்து வேல் முத்திரை. நான் இப்போ கொடுக்குறது வந்து வேல் முத்திரை. இந்த முத்திரையை வச்சு கூட நீங்க வந்து முருகப்பெருமானை வழிபட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சாட்டில் கொடுத்துருக்கோம் வேல் முத்திரை எப்படி பண்ணுங்கிறது ஒரு முறை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா விரலையும் மடக்கி மோதிர விரல் 2 விரலையும் நீட்டிக் கொள்வதுதான் இது. சரிங்களா? இப்போ இந்த வெற்றிலை எரிந்த பிறகு இந்த வெற்றிலை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த வெற்றிலையை நீங்க எடுத்து பத்திரமா நீங்க வச்சுக்கிறலாம். இல்லை அப்படின்னா சந்தனத்தை திருப்பி அலம்பிட்டு வெத்தலை பாக்கு சாப்பிட்றவங்க தான் சாப்பிடலாம். இல்லை சேர்த்து வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சேர்த்து அதிகமாயிருச்சு அப்படின்னா கடல், இது ஆறு, இந்த மாதிரி குளம், இது மாதிரி இடங்கள்ல நீங்க கொண்டு போய் சேர்க்கலாம். அந்த பூவெல்லாம் எடுத்து குப்பைத்தொட்டில் போட்டுறக்கூடாது. உடனே எடுத்து ஒரு செடி கிடி வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு கவரில் கட்டி காஞ்சதுக்கு பிறகு தண்ணியில போடுறது உத்தமங்க. கோவிலா இருந்துச்சு அப்படின்னா விளக்கு ஏற்றிட்டு நம்ம வாட்டில் வந்துடலாம், அதுவா வந்து எரிஞ்சு சாந்தி அடைஞ்சிரும். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் ஏத்துறதா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து குளிர வைக்கணும். முழுமையாக எரிய விடக்கூடாது, எரிஞ்சு புகை வரக்கூடாது. மந்திரங்கள் முடிஞ்சா நிவேதனம் பண்ணிட்டோமா போதுமான விஷயம். வீட்டில் செய்யக்கூடிய நேரம் இப்போ பெண்கள் தான் அதிகமாக இந்த பூஜை செய்கிறாங்க. மதியம் 1 to 2 செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஒரு திருமணம் ஆகலையா, எல்லா விசேஷங்களுக்கும் இது பொருந்துங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.